Where are you from?
Germany, my friend.
Germany. அப்படி என்ன போட தான் வேணும். அண்ணோட பேர் என்னண்ணா? ஆ, நீங்க வார ம்
என்னப்பா போம்மா.
என்னை தத்தெடுத்த தமிழுக்கு வணக்கம் மக்களே. நான் உங்கள் Son of travel. இப்போ நாம ஹட்டனில் நிற்கோம். என்னென்னு கூட பிடிச்சிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? என்ன பார்த்தீங்கன்னா லேசான மழை பெஞ்சு கொண்டு இருக்கு. ஆனால் வளைச்சி பனிமூட்டை மாதிரி, சரியான சரியான பனிமூட்டை மாதிரி இருக்கு. இப்போ எங்கே போய்த்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஹட்டன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. ஏன்னு பார்த்தா நம்ம சிவனொளி பாதம் மலைக்கு போகிறோம். அங்கே நிறைய நிறைய தகவல் எல்லாம் தாரத்துக்கு நான் ரெடியாக இருக்கேன். மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நான் உங்களுக்கு காட்டினேன் எப்படி பனிமூட்டம் இருக்கேன்டு. இதை பாருங்க எப்படி இருக்கேன்டு. ஃபுல்லாக பனி தான். ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, ஃபுல்லாக பனிமூட்டம் இருக்கு. இப்போ நாம் எங்கே போகிறோம்? ஹட்டன் ரயில்வே ஸ்டேஷனில் கிட்ட தான் நல்ல தண்ணிக்குரிய பஸ் இருக்கு. ஏன் நல்ல தண்ணி பஸ் எடுக்க வேண்டாம்? ஹட்டன்லேருந்து நல்ல தண்ணி பஸ் எடுத்தால் தான் எங்கே போகலாம்டா சிவனொளி பாதமலைக்கு போகலாம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இப்போ முக்கியமாக என்ன விஷயம்டா டாஸ்க் பண்ண போகிறோம். என்ன டாஸ்க்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிவனொளி பாதமலைக்கு போகிறோம்டா சும்மா விஷயம் இல்லை. ஒரு நிறைய படிகள் ஏறணும். அதோட பெரிய மலையும் கூட, பெரிய மலை கூடன்றனால அங்கே மழையும் அங் அதோட சேர்த்து குளிரும் கூட இருக்கும். அப்போ என்ன செய்யணும்டா, அதுக்குரிய ஸ்வெட்டர், பிறகு ஷூஸ், அந்த கைக்கு போடுற க்ளவுட்ஸ் எல்லாம் போட்டு தான் போவாங்க. பெரும்பாலும் முன்னுக்கு வச்சிருப்பாங்க. நாம் என்ன செஞ்சிருக்கோம்டா, இப்போ இதை பார்த்தீங்கன்னா நார்மல் ஷர்ட் உண்டோ, அங்கே டவுசர் உண்டோ. டவுசர் விலங்கு அஞ்சு பாருங்க டவுசர். அங்கே ஷூ போடலை. பழமையாக சிவனொளி பாதமலைக்கெல்லாம் போடுறேன்டா ஷூ தான் போட்டு போடுவாங்க. ஷூ எல்லாம் போடலை, வாட்டாவோட போகிறோம். இது ஒரு டாஸ்க். அங்கே போயிட்டு என்ன நாம் குளிரில் சமாளிக்கலாமா இல்லையா என்றதுதான் டாஸ்காக இருக்கும். அடுத்தது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பட்ஜெட்டுக்குள்ளே போய்த்து வரலாம்ண்டு. இப்போ நம்ம ஹட்டன்லேருந்து போகிறோம்டா எவ்வளோ பட்ஜெட் வரும்ண்டு. அதோட நம்மளோட சாப்பாடெல்லாம் சுருக்க போகிறோம். என்ன விளக்கம்னு பார்த்தீங்கன்னா சுவனொளி பாதமலையில் இருக்குது தானே, சுவனொளி பாதமலைக்கு போகணுமெண்டா இப்போ கீழே பொருட்கள் விலையெல்லாம் ஒரு ப்ரைஸ் இருக்கும். அடுத்து மேலே போக போக அந்த பொருட்கள் விலையெல்லாம் ஏறிக்கொண்டே போகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த அவங்களுக்கான அந்த பொருட்களை மேலே கொண்டிருக்கான செலவெல்லாம் அதில் ஆட் பண்ணுவாங்க. அதனால மேலே ஒவ்வொரு உயரம் கூட கூட ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்கும் பொருட்கள் எல்லாம். அதனால் நம்ம ஹட்டன்ல இருந்து போகிறோம்னா ஹட்டன்லேயே அந்த பொருட்கள் எல்லாம் வாங்கிக்கொள்கிற நல்லா நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ஹட்டன் டவுனுக்குள்ளேயோ இல்லாட்டி ஹட்டன்லேருந்து போகிற ஆட்கள் அவங்களுக்குரிய கடையிலேயோ வாங்கி கொள்கிற ஈஸி. அங்கே போய் ஒவ்வொரு உயர கூட கூட பொருட்கள்லாம் வாங்குறது வந்து என்ன பட்ஜெட் ட்ரிப் அடிக்கிறார்களுக்கு வந்து சாத்தியம் இல்லை. அதனால் வந்து நாம் இங்கே ஹட்டன்லேயே எல்லாத்தையும் வாங்கிட்டு போகிறோம். என்ன வாங்கிட்டு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸ் போத்தல் ஒன்றும் ஒரு தண்ணி போத்தல் ஒன்றும் அதோட சேர்த்து என்ன வாங்க போகிறோம்டா பிஸ்கட் பாக்கெட் ஒன்றும் வாங்கிட்டு போகிறோம். அங்கே போயிட்டு பசிச்சா பாப்போமே இப்படி எல்லாம் சமாளிக்கலாமண்டு. ஆனால் இன்றைக்கி சரியான குளிராக இருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இப்போ நான் உங்களை பஸ் ஸ்டாண்டில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு தான் நல்ல பஸ் எல்லாம் நிற்கும். அப்போ அங்கே போயிட்டு சந்திக்கன். பாய். இப்போ நாம் ஹட்டன் ரயில்வே ஸ்டேஷனுக்கிட்ட வந்தாச்சு. பஸ் கிடக்குது ஒரியா ஆ பஸ் கிடக்குது, காட்டுறேன் பாருங்க. இந்த கிடக்கு பஸ் எல்லாம் நல்ல தண்ணிக்கு போகணும்னு. இது தான் ரயில்வே ஸ்டேஷன் நாடகு. முன்னுக்கே நல்ல தண்ணி பஸ் கிடக்கு. நல்ல தண்ணிய ரெண்டு கிடக்கு. தான் நல்ல தண்ணி பஸ்ஸில் ஏறினா தான் ஸ்ரீபாதையை போய் சேரலாம். உள்ளே போவோம். என்ன டைம் என்ன எடுப்பீங்க? ஐ மீன் டைம் கீயதை டூ நல்ல தண்ணி டேட்டு
දහයට යනවා. ඔව් දහයට. දැන් නම් දහය වෙලා වුණා.
பஸ்ஸுக்குள்ளே இருக்கோம்.
ඔක්කොම අල්ලලා ඒක තමයි අවුලකට තියෙන්නේ.
பஸ்ஸுக்குள்ளே வந்துருக்கேன். இப்போ ட்ரெயின் வர நினைக்கிறேன். ட்ரெயின் வந்தவரை தான் எடுப்பாங்க பஸ்லாம். இப்போ நம்ம அங்கே சிவனொளி பாதமலையில் சந்திப்போம். பாய்.
ஹட்டன்ல இருந்து நல்ல தண்ணிக்கு போகிறதுக்கு இருநூற்றி பதினாறு ரூபா டிக்கெட் சிடிபி பஸ்ஸில். அப்படியே போவோம். போக்குள்ள பாருங்க எப்படி நேச்சர் பிளேஸ்லாம் இருக்குது. அதோட தேயிலை தோட்டமெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ன கொஞ்சம் தலை தான் கொஞ்சம் சுத்துற மாதிரி இருக்கு, வளைச்சு வளைச்சு போகுது அப்படியே பஸ். அதோட இந்த வீடியோ வந்து பார்ட் ஒன் வீடியோ தான். Part two video, part three வீடியோலாம் வாரத்துக்கு இருக்குது. மறக்காம நம்மளோட சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணி விடுங்க. ஒரு வழியாக வந்து இறங்கியாச்சு. இங்கே இந்தா இருக்கு, இதுதான் ஸ்ரீபாதம் போகிறதுக்கான வழி. ம் இங்கே பஸ் எல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. பஸ் வாகனம் எல்லாம் நிற்கிது. ம் நாம போய் முன்னுக்கு என்ட்ரி ஆனோடனே பார்ப்போம். ம் இப்போ என்னன்னா பனிஸ் சாப்பிட்டு கொண்டிருக்கோம். இது கீழே இப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட் பனிஸை சாப்பிடுறதும் மேலே நம்மளுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் வாங்கி தான் போகிறோம். அங்கே ஜூஸ் ஜூஸ் ஒரு போத்தலும் தண்ணி ஒரு போத்தலும் வாங்கிட்டு போகிறோம். ம் பனிஸ் விலையை பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா ஒரு பாக்கெட். இப்போ நம்ம ரெண்டு பாக்கெட் எக்ஸ்ட்ரா வாங்கிருக்கோம். ம் மேலே போய் பசிக்கக்குள்ள நம்ம இதை சாப்பிடலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி சாப்பிடுறோம். ம் மேலே போயிட்டு இப்போ ஃபோனில் சார்ஜும் குறையுது. மேலே போயிட்டு சார்ஜ் போடுற வசதியெல்லாம் இருக்கு. கொரியா பார்ப்போம். இப்போ நாம எங்கே நிற்க பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு கொண்டிருக்கிற ஆள் ரெயின் கோட் வாங்குறது நிற்கும். இதான் நம்மளோட அண்ணா ரெயின் கோட்டுக்கு தராரு. அண்ணோட பேர் என்னன்னா ஆ நீங்கள் வாரீங்க தாசனண்ட கடையில் வந்து ரெயின் கோட்லாம் வாங்கிட்டு போகலாம்.
தாஸ்.
ரெயின் கோட் மட்டும் இல்லாமல் இந்த ஸ்வெட்டர்லாம் இருக்குன்னு, ஜெஸ்ஸி எல்லாம் ஜெஸ்ஸி எல்லாம் இருக்குது.
ஜேசி ஜேசியா
அதோட அந்த கையில் போடுற உரை அதெல்லாம் இருக்கும்.
ஐஸ் கேப்
இந்த இருக்கு பாருங்க.
ஐஸ் கேப் கேப் எல்லாம் இருக்கு.
வாரினீங்கன்னா இந்த கோபுரத்துக்கு முன்னுக்கு ஏறிக்கும், வந்து வாங்கிட்டு போங்க. இனி இருபத்தி மூணாம் தேதியோட முடியும். என்னண்ணா இருபத்தி நாலோட தான்.
இருபத்தி நாலு இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு தான் கடைசி
ஆ இருபத்தி நாலு கடைசி. அப்போ இருபத்தி மூணு தானே போயா?
போட்டுக்கிறீங்க. ஓ ஆ அதோட இருபத்தி நாலு மேலேருந்து சாமியை கீழே கொண்டு வந்து அப்படியே ரத்னபுரம் கொண்டு போய்
இருபத்தி நாலு வெசாக்குன்றா அப்படியா? ஆ ரத்னபுரம் ஏன் ரத்னபுரம் கொண்டு போகிறோம்?
அங்கே தான் அதை கொண்டு போய் வைப்பாங்க.
ஆ அங்கே தான் அந்த பாதமெல்லாம் கொண்டு போய் வைப்பாங்கண்ணே.
அது முன்னனா இங்கே மேலே போகிறதுக்கு நார்மல் ஆஃப் சீசனுக்கு அந்த சூரியனை பார்க்க அனுப்புனாங்க.
ஆ
இந்த வருஷம் அனுப்ப மாட்டேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெள்ளைக்காரங்களுக்கு மட்டும், ஃபாரினர்ஸ்க்கு மட்டும் போகணும்.
ஃபாரினர்ஸ் மட்டும் போகலாம் அப்படி என்ன?
ம்
அந்த இஷ்யூக்கு போகிறதா, அந்த வீடியோ எடுத்து போடுற அந்த இஷ்யூக்கு போறேனே.
வா ம் வீடியோ மற்ற இதில் போயிட்டு காட்டுறதுனால அதனால நார்மல் ஆட்களுக்கு போக விட மாட்டேன் மாதிரி சொன்னாங்க.
ஆ சீசனில் மட்டும் தான் போகலாம் இனி.
ம் வாங்கிறேன்னு வாங்க.
என்னண்டு? ஆ சரி, பக்கத்துக்கு கூட இவங்களாண்ணா? ஆ சரி வா.
வரக்குள்ள வாங்க.
சரி. இப்போ என்னது ட்ரெயின் கோட் வாங்கி போட்டாச்சு. அந்த பொழுத்தினாலான ட்ரெயின் கோட் மட்டும்தான். இதான் என்ட்ரன்ஸ் காட்டுறேன் பாருங்க. இதான் என்ட்ரன்ஸ். மழை பெஞ்சு ஒன்று இருக்கு, என்ன நிலைமைன்னு தெரியல. நம்மளோட ஃபோனை காப்பாற்றணும், அதனால் ஃபோனை வந்து உள்ளே வச்சு வச்சு தான் வரணும். என்ட்ரன்ஸுக்குள்ளால போனோடனே முன்னுக்கு பஸ்ஸெல்லாம் இருக்கும், இன்னும் உள்ளே போகலை. இது அந்த பஸ்ஸில் இருந்து இறங்கி போகிறதுக்கான வழி தான் இது. அதோட நல்லா பார்த்துக்கோங்க, நம்ம நார்மல் செருப்பு போடாமல் போகிறோம், ஷூ எல்லாம் போடலை. அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஷர்ட்டும் ட்ரௌசரும் போட்டிருக்கோம், வேற ஒன்றும் போடல, ஸ்வெட்டர் ஒன்றும் போடல. இதான் நம்மளோட டாஸ்க். பாருங்கள் உங்களுக்காக என்னெல்லாம் செய்ய வேண்டியிருக்கேன். இப்போ மழை கொஞ்சம் உறக்குற மாதிரி இருக்கு. முன்னுக்கே பார்த்தீங்கன்னா இந்த தெய்வங்கள் எல்லாம் காணக்கூடியதாக இருக்கு. உள்ள புத்த சிலை இருக்கு, இப்படி இருக்கு. போனால் நான் மழை பெஞ்சு கொண்டு இருக்கு. இது வந்து நைட்டு ஏறி இப்போ காலையில் இறங்குறார்கள் நினைக்கணும். எங்களை போய் தண்ணி போத்தல் வாங்கிடுவோம். தண்ணி போத்தல் ஜூஸ் இன்னும் இருந்தால் வாங்கிட்டு மேலே போவோம். இந்த ஜூஸ் இருக்குது, தண்ணி போத்தல்லாம் இருக்கான்னு நினைக்க. வாங்க போய் வாங்குவோம். பார்த்தீங்கன்னா பெரிய தண்ணி போத்தல் உண்டும், இஸ்ட் அந்த மாம்பழம் பழ ரசம் உண்டும் வாங்கியாச்சு. இப்போ நம்ம மேலே போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா முன்னுக்கே தெரியும் கௌதம புத்த பகவானின் பாதஸ்தானம். இஞ்சால எப்படி போட்டிருக்காங்க. ஆனால் இஞ்சால பாருங்க, கொஞ்சம் இஞ்சால சிவனொளி பாதமலை. இப்போ வந்து அந்த படிக்கட்டுகள் எல்லாம் ஆரம்பமாயிட்டு உங்களுக்கு மழை தெரியுதோ தெரியல, கீழே ஆடுற பாருங்க, மழை பெஞ்சு கொண்டு இருக்கு. இவ்வளோ வீடியோ எடுக்கலாமான்னு எனக்கு தெரியல, எங்கேயாவது ஒதுங்கி தான் வீடியோ எடுக்கணும். இப்போ நம்மளுக்கு எல்லாத்தோடையும் சேர்த்து இந்த டாஸ்க்கும் வந்துச்சு. முன்னுக்கே இந்த பிள்ளையார் கோயில் இருக்கும் ஸ்டார்டிங்கில். இப்போ இது பிள்ளையார் கோயில். இனி மேலே போக போக சாமான்கள விலையும் ஏறும், நம்மட உடம்புற விலை குறைஞ்சிடும், கவலைப்படாதீங்க. என்ன நடக்க போகுறியா, மேலே போகணும். இப்போ
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ஒரு விகாரம் ஒன்று கட்டுப்படுது முன்னுக்கு.
முன்னுக்கு வியார கட்டுப்படுது, அப்படியே வளைச்சி மழையாக தான் கிடக்கு. என்ன மழை பெய்யுது, ஆனால் கொஞ்சம் வெயிலும் அரிக்குது, சேர்ந்து மழையும் பெஞ்சு கொண்டிருக்கு. இங்கே ஐயா ஒரு ஆள் கேஸ் எல்லாம் தூக்கிட்டு மேலே போய் கொண்டு இருக்காரு. சும்மா அதுக்கே கஷ்டமாக இருக்கும். பாருங்க ஐயாவை காட்டுறேன் அப்படின்னு அவர் வந்து சீரியஸாக தூக்கிட்டே போயிட்டு இருக்காரு. இப்போ எங்கே மட்டும் ஐயா போகணும் நீங்கள்?
நான் போகிறேன் கங்குல தண்ணி கங்குல தண்ணி
எங்கே எவ்வளோ ஒரு அரிக்கும்?
ஒரு மூணு கிலோமீட்டர்.
மூணு கிலோமீட்டர் மேலே கொண்டு வரதுக்கு எவ்வளோ வருவாங்க?
நான் மூவாயிரம் ரெண்டு கேஸ்.
மூவாயிரம் ரெண்டு கேஸ் தூக்கிட்டு போகிறதுங்கண்ணே.
இதை வாங்கி அடியில் எனக்கு பயன்படும். கொஞ்சத்தான் வாங்கிட்டு போனேன் முதல்ல.
இங்கே உள்ளதா?
ஆமாண்டா, கொஞ்சம் உடம்பு. சரி, நீங்கள் போ, எடுத்து எடுத்துட்டீங்க தானே?
சரியா? ஓ
ஃபேஸ்புக்கில் எதுவும் போட்டுறாங்க, நீங்கள் பேர் நிறைய பேர் போட்டிருக்காங்க, எல்லாம் சொல்கிறானுங்க.
ஆ அப்படின்னா போட தான் வேணும். ரெண்டு கேஸ் தானே தூக்குறதுக்கு மூவாயிரம். சரி பார் பாருங்க, ரெண்டு கேஸ் மேலே தூக்கிட்டு போகிறதுக்கு மூவாயிரம் கொடுப்பாங்க. அப்படியே கொஞ்சம் வெயில் வர தொடங்கிது, மழை கொஞ்சம் இல்லை. அப்படியே நடந்துட்டு போ. டெடி பியர் கடையெல்லாம், டெடி பியர் கடை, என்ன கடை, எல்லா கடையும் இதில் இருக்கு. ஏன்னா என்ன சீசன் டைமுக்கு மட்டும்தான் போடுவாங்க. கடவுளே கொஞ்சம் மழையை வந்து குறைச்சி விட்டேன்டா சரி. நான் வெயில் அடிக்க தொடங்கிது, சூரியன் வந்துட்டாரு. ஆனால் அதோட சேர்த்து மழையும் பெஞ்சு ஒன்றா இருக்கு. பரவாயில்ல, ஆக்கலாம் எடுத்துட்டு போகிறான். குய், you are fast நே, very fast you.
Let's go.
Where are from?
Germany, my friend.
Germany.
I know.
What, yeah?
I know.
How is your, how is this way?
Hamburg, Hamburg. Yeah.
It's super weather.
One hour.
Ah, Germany in city the.
One hour. Yeah.
German in city.
Yeah.
Are you?
Hamburg. Hamburg.
Hamburg.
Yeah.
Ah, okay, okay. Then very fast, ne? You?
Yeah. But rain.
Yeah. <laughs> Okay, German.
Oh, waterfall.
Yeah. Very nature place. Sri Lanka.
Yeah. Very good.
Yeah. How is there you stay there?
twelve days, my friend.
twelve days, sir.
twelve days.
Oh, when you go your country? Okay.
Wir waren Sigiriya, Trincomalee, Agumbe, Badulla,
Ah. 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 I finished that trip.
uh, Ella.
Yeah, you finished that trip or?
Ja, zurück mit Tuk Tuk.
Ha ha.
Nein. Brauchen wir noch ein Ticket?
No.
No. Kein Ticket für mich.
<laughs>